யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் மற்றொரு கருத்துக்களம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரி ஜெகனி அவர்களுடன் கலந்துரையாட இருக்கிறோம். இவரை பற்றி கூறுவதானால், திருமறை கலாமன்றத்தின் திருப்பாடுகளின் காட்சிகளில் தனது குரல் வளத்தால் ஆற்றுகைக்கு வலுச்சேர்ப்பவர். அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம் சகோதரி ஜெகனி அவர்கள்.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை எமது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்னுடைய பேர் ஜெகனி. அப்பாவோட பேர் வந்து சண்முகநாதன், சண்முகநாதன் ஜெகனின்னு தான் என்ன சொல்கிறது. அப்புறம் நான் வந்து இருக்கிற இடம் கொக்குவில். அப்பா அம்மா ஃபேமிலி எல்லாருமே அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க கொக்குவில்ல. சகோதரங்கள் வந்து 3 பேர், ஆம்பளை பிள்ளைங்க. கடைசி ஒரு தங்கச்சி இருக்கிறா. நான் மூத்த பிள்ளை வீட்டில்.
நீங்கள் வெள்ளை உடையுடன் காணப்படுகிறீர்கள். இந்த வெள்ளை உடைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு?
இறை மாணவி என்ற ஒரு இதில் தான் இருக்கிறேன். நான் வந்து கடவுள்கிட்ட படிக்கிறதுன்னு சொல்லி இப்போ எப்போவுமே என்னோட பார்வைக்கு என்னையை நான் பார்த்துக்கொள்கிறது மாணவியாக. எப்படி பௌதிகமாக நாங்கள் ஸ்கூலுக்கு போவோமோ அது மாதிரி இது வந்து இறைவனுடைய பிரம்ம குமார் குமாரிகள் ஆன்மீக பல்கலைக்கழகம் என்று தான் இதை சொல்கிறது. இப்போ இங்கே வந்து நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலையில் போயிட்டு மெடிடேஷன் யோகம் செய்கிறது. யோகம் செய்து அதுக்கு பிறகு கல்வி படிக்கிறது, படிப்பு படித்து அதுக்கப்புறமா சேவைகள் செய்கிறதுக்காக நம்ம தயாராகி கொண்டு இருப்போம். அதில் முதலாவது அடின்னு சொன்னால் 3, 3:30 டைம் நேரம் வண்டி இருக்குது. அந்த 3, 3:30 குளித்து ரெடியாகலாம். அல்லது எங்களுக்கு அசௌகரியமாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த நேரம் முகம் கழுவி அந்த நேரத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துல இருந்து கொண்டு நம்ம நினைவில் இருக்கிறது. இப்போ நினைவில் இருந்து கொண்டு அந்த மனசை ஒருமுகப்படுத்தின பிறகு தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ மனசை ஒருமுகப்படுத்துறதுன்றதே எங்களுக்கு நிறைய பிரச்சனை தானே. அதனால் மன ஒருமைப்பாட்டுக்கு தான் நாங்கள் நேரம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும்போது இதில் நான் எக்ஸ்பீரியன்ஸான காலம் வந்து 18 வருஷங்கள். 2006ஆம் ஆண்டு தொடங்கின நான் இன்னை வரைக்கும் அதை வந்து கைவிடாமல் தொடராக ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
நீங்கள் தியானம் செய்கிறத பற்றி சொன்னீங்க. உங்களுடைய தியான முறை என்ன?
சுய மாற்றம் தான் உலக மாற்றம். சுயத்தில் நான் எவ்வளோ தூரம் கவனம் செலுத்துகிறேனோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உலகத்தின் மாற்றத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து முதல்ல யார், என்ன யாருன்றதை நான் தெரிஞ்சு கொண்டாதான் அடுத்ததாக நான் கடவுளை தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நான் யார் என்ற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல தெரியணும். அந்த விஷயத்தை நம்ம தியானம் மூலமாக செய்ய போகிறோம்னு சொன்னால் அதுக்கான நேரம் தான் ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. ஒரு 3 மணி 2 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். 2 மணிலேருந்து கூட 4:45, ஆனால் 4லேருந்து 4:45 வரைக்கும் தான் ஒஃபிஷியல் டைம்னு சொல்கிறது. அதுக்கு முதல் நம்ம பெனிஃபிட் மாதிரி இப்போ ஒரு படிக்க போகிற பிள்ளை குறைஞ்சளவு ஒரு 50 வீதத்துக்கு மார்க்ஸ் எடுப்பான். ஆனால் அதை விட நான் கூட படிக்கணும்னு சொன்னால் நான் முயற்சி செய்வேன் தானே அதுக்கேற்ற மாதிரி. அப்போ அதுதான் அந்த 2 மணிலேருந்து 4:45 வரைக்கும் டைமிங். அப்போ நாங்கள் வந்து செய்ய போகிறது 4லேருந்து 4:45 வரைக்கும் தான் ஒஃபீஷியல் டைம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி ஆகிட்டு முன்னுக்கே போயிட்டு இப்போ எப்படி ஸ்கூலில் போயிட்டு படிக்க போகிறோமோ ரெடியாகி யூனிஃபார்ம் போட்டு போயிட்டு இருக்க போகிறோம். அப்போ கடவுளை சந்திக்க போகிறோம்ன்றது அவர் தான் எனக்கு தந்தையாக இருக்கிறார், ஆசிரியராக இருக்கிறார், சத்குரு வழிகாட்டியாகவும் இருக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஆவலாக ரெடியாகி போயிட்டு அந்த இடத்துல இருப்பேன். எங்கே வேணுமோ அந்த இடத்துல போயிட்டு படிக்கிறதுக்கு நம்ம போயிட்டு ஸ்கூலில் தானே போயிட்டு இருப்போம் இல்லையே? அப்போ அந்த மாதிரி போயிட்டு இருப்போம். அது இது வந்து தியான முறையில் முதலாவது அடியாக இருக்குது. பிறகு தொடர்ந்து நம்ம இதில் வந்து 4 கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து ஞானம் என்று சொல்கிறது. ஞானம் படித்தா தான் எங்களுக்கு புரியும். இப்போ நான் யார், என்ன தெரிஞ்சு சொல்கிறது, நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் இந்த பௌதியமாக கேட்குறீங்க தானே, நான் எங்கேருந்து வந்தேன், நான் கொக்குவில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இது நான் எந்த இடத்துல இருந்த நான் இப்போ வந்திருக்கிறேன், நான் யார், நான் இங்கே இருந்த நான், எனக்கு உரியவர் யார் என்றதெல்லாம் தெரிஞ்சு சொல்கிறேன். நான் யாருன்னு சொன்னால் நான் வந்து ஆத்மா, ஜஸ்ட் ஆத்மா, பரமாத்மா கிடையாது, பரலோக தந்தை கிடையாது. இப்போ நான் ஆத்மா. அதுக்கப்புறம் நான் எங்கேருந்து வந்தேனா, என்னுடைய இடம் எது என்றதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். என்ன இந்த மாதிரி யோகம் செய்கிறதுக்கு அடுத்த கேட்டகரியாக இருக்குது ஞானம், யோகம். ஞானத்தில் முதலாவது நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், எனக்குரியவர் யார், எனக்குரியவர் யார்? இப்போ கடவுள் மட்டும்தான். அப்போ அந்த கடவுள் என்றவரை வந்து புரிஞ்சு கொள்றதுக்கு என்ன நான் முதல்ல புரிஞ்சு கொண்டாதான் அடுத்தபடியாக நான் கடவுளை புரிஞ்சு கொள்ள முடியும். இதுக்கு என்ன எப்படி நான் வளப்படுத்தணும் சொல்லுங்க. அப்போ இந்த ஞானத்தின் மூலமாக நான் எப்படி என்னைய வளப்படுத்தி கொள்கிறேன்னு சொன்னால், நான் இந்த உடம்பு இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இது கார் எடுத்துக்கொள்வோம். காரை நாம் எப்படி பயன்படுத்துவோம், என்னதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் காரை? அதை வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கணும். விலை மதிப்பான ஒரு பொருள். இப்போ விலை மதிப்பான ஒரு பொருளை நம்ம எப்படி பாதுகாத்து கொள்வோம் சொல்லுங்க. அப்போ அதை மிஷின் அதுகளெல்லாம் சரியாக வேலை செய்யணுன்றதெல்லாம் எங்களோட மைண்டில் ஓடிக்கொண்டிருக்கும். என்னோட கார் அல்ல அது. அப்போ அதே நேரம் இப்போ நான் உடம்பு இல்லை, இதை வந்து பாதுகாக்க வேணுமன்றது தான் என்னோட முதல் தேவை இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அதிகமாக நம்ம செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டியது எங்களோட தேவை இருக்குது. அதுக்கப்புறம் நான் எங்கே இருக்கிறேன், இந்த உடம்பில் எங்கே இருக்கிறேன், நான் இந்த உடம்புல எங்கே இருக்கிறேன்ன்றதை யோசிக்கணும். அப்போ உடம்புல நெற்றின்ற இருபுருவ மத்தியில் ஒளி வடிவமாக லைட், ஒரு பௌதியமாக நம்ம ஒரு லைட்டை பார்க்குறோம். அது மாதிரி கடவுளோட இருந்த நாங்கள் அங்கிருந்து வந்து இந்த நெற்றின்ற இருபுருவ மத்தியில் ஒளி வடிவமாக இருக்கிறோம். லைட் பவர் எங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ நான் யார்? இந்த உடம்பை ஆள தெரிஞ்ச ஒரு அரசன்.
சுய மாற்றத்தை செய்கிற ஒரு அரசன். உலகத்தை ஆள தெரியாட்டிலும் என்ன ஆள தெரியணுமே முதல்ல. அப்போ அதுக்கான வழிமுறைகள் தான் இந்த ஞானத்தில் முதல்ல சொல்கிறாங்க. அதே நேரம் மனம், புத்தி, சமஸ்காரம் என்று சொல்லி இருக்குது. 3 உறுப்புகள். இது வந்து சூட்சும புலன்கள் என்று சொல்றது மறைமுகமானது. அப்போ வெளியில் பார்க்குறதுக்கு அதையெல்லாம் தெரியாது எங்களுக்கு. எங்களுக்கு கடவுள் கொடுக்குற விஷயம் வந்து கிஃப்டாக ஒரு பரிசு மாதிரி கொடுக்குற அது என்ன தெரியுமா? அதுதான் தெய்வீக புத்தி என்று சொல்கிறது. அந்த தெய்வீக புத்தி எப்படி மேலும் மேலும் அதை வளப்படுத்த முடியும் என்று சொன்னால் இந்த கல்வியை படிக்கிறதால தான் அது வந்து எங்களுக்கு வளமாகுது. இந்த ஞானம் ஆத்மா என்று தெரிஞ்சு கொள்வது. மனம், புத்தி, சமஸ்காரம். புத்தி சமஸ்காரம்ண்டா என்ன? சமஸ்காரம்ன்றது என்னோட பழைய பழக்க வழக்கங்கள். நான் எனக்குள்ள நல்ல விஷயங்களும் இருந்திருக்கலாம், தீய விஷயங்களும் இருக்குது. நல்ல விஷயங்கள் என்னென்ன இருக்கும்? தூய்மை இருக்கணும். தூய்மை, அன்பு, அமைதி, சந்தோஷம், பொறுமை, இந்த மாதிரி நம்பிக்கை, நேர்மை, இதெல்லாம் விகிதாசாரத்தில் இருக்கும். அதே நேரம் தீய பழக்க வழக்கங்களும் அதே விகிதாசாரம் தான். என்னோட அன்பு இருக்குன்னு சொன்னால் சொல்ல முடியாது, தீய பழக்க வழக்கத்தில் ஒரு கோபம் இருக்கலாம். என்ன சொல்ல முடியாது, என்ன உண்மையாக இருக்குது, என்ன இருக்கிறத இல்லாமல் பண்ண வேண்டியதுதான் இந்த யோகத்தின் பவர், சக்தி. அப்போ அன்புக்கு பதிலாக நம்ம கோபப்படுறோம்னு வைங்கவன், அது எங்கே என்னைய கொண்டு போய் விடும்? ஒரு பலவீனமான ஒரு ஆளாகத்தான் நான் இருப்பேன் எப்பவும். அது மாதிரி கோபம், காமம், பேராசை, பற்று, அகங்காரம், சோம்பேறித்தனம், இந்த மாதிரி 7 தீய குணங்களும் இருக்குது. அதே நேரம் தூய்மை, அன்பு, அமைதி, சந்தோஷம், பொறுமை, நம்பிக்கை, இந்த மாதிரி நேர்மை, இதை விட நிறைய விஷயங்கள் எங்களுக்குள்ள நல்ல விஷயங்கள் தெய்வீக குணங்களாக இருக்குது. இதுகளை நாங்கள் வளப்படுத்துறதுக்கு அந்த சமஸ்காரங்கள், சன்ஸ்காரம்னு சொல்கிறது, அது வந்து உதவி செய்ய போகுது. இப்போ மனம், புத்தி, சமஸ்காரம். சமஸ்காரம் வந்து பழைய பழக்க வழக்கம், பழைய பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுபடணுமா இருந்தால் அதுக்கு யோகம் உதவி செய்யுது. பழைய பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு எது காரணமாக இருக்க போகுது? தெய்வீக குணங்கள் தான். தெய்வீக குணங்கள் எது? தூய்மை, அன்பு, அமைதி, சந்தோஷம். முக்கியமானதே அமைதி தான். எவ்வளோ தூரம் மனசை நாங்கள் அமைதிப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு தூய்மையை உணரலாம்.
நீங்கள் குறிப்பிடும்போது 4 மணி தொடக்கம் 4:45 வரைக்கும் தியானம் செய்வதற்கு உகந்த நேரம் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். ஏன் அந்த நேரத்தை நீங்கள் வந்து குறிப்பிட்டு கூறுகிறீர்கள்? அந்த நேரத்துடைய முக்கியத்துவம் என்ன?
பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறது அந்த நேரம் வந்து அது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறதே வந்து பக்தி மார்க்கம், பக்தி சம்மந்தமான விஷயம். ஆனால் ஆன்மீகமாக சொல்லிக்கல அது பிரம்ம முகூர்த்தமாக இல்லை, அமிர்த வேளை என்று சொல்கிறது அந்த டைமிங்கை. அப்போ 4லேருந்து 4:45 வரைக்கும் அமிர்த வேளை யோகம் என்று. அதுக்கே ஒரு பாடல் இருக்குது. அமிர்த வேளா என்ற ஒரு சாங் இருக்குது. அப்போ அதை நான் கூடுதலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த பாட்டெல்லாம் கேட்குறதுக்காகவே ஒரு ஆர்வமாக அந்த நேரத்துக்கு போவேன். 3, 3:30க்கெல்லாம் அந்த பாட்டு போடுவாங்க. ஆனால் அந்த நேரம் 4லேருந்து 4:45 வரைக்கும் கடவுள் எங்களுக்கு சக்தி அந்த நேரம் கொடுத்து கொண்டிருப்பேன். கடவுள் யாருன்றதை சரியான இது சொல்லலை, கடவுள் இவர்தானன்றதை நான் மென்ஷன் பண்ணலை. இருந்தாலும் கடவுள் என்றவர் இருக்கிறாருன்றது மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். என்ன நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அது தேவையான ஒரு விஷயமா இருக்குது. காலையில் நம்ம எழுந்திரிச்சு இந்த மாதிரி ரெடியாகி குளித்து ரெடியாகலாம், அல்லது நம்ம முகத்தை ஃப்ரெஷ்ஷாக கழுவி போட்டு போயிட்டு உட்காந்துக்கணும், இருந்துக்கணும். இருந்து ஒரு இடத்துல இருந்து மெடிடேஷன் செய்யணும். அப்படி செய்ய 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 இன்றைக்கி நம்ம ஒரு முகத்தில் ஒரு முக மலர்ச்சியாக இருப்போம். அதே நேரம் மூளை வந்து இளமையாக இருக்கும். மூளை வந்து எப்பவும் ஒரு இளமைத்தன்மையோடு இருக்குமென்று சொல்லுவோம், முதுமையாக இருக்காது. இதுகளுக்காகத்தான் நம்ம யோகத்தை செய்கிறதுக்காக யோசிக்கிறதுக்கு காரணம். மற்றது குழப்பங்கள் வராது, டென்ஷன் இருக்காது எப்பவும். மற்றது உடம்பில் நோய்வாய்ப்படாமல் இருக்கிறதுக்கும் அது காரணமாக இருக்குது.
நீங்கள் இசையார்வத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த இசையார்வம் உங்களுக்கு சிறு வயது முதலே காணப்பட்டிருந்ததா? இந்த உங்களுடைய தியானத்திற்கும் இந்த இசை வந்து எந்த அளவு தூரம் பங்கு அளிக்கிறது?
சிறு வயசுலேருந்து தான் இசை எனக்கு விருப்பமான ஒரு விஷயமா இருந்தது. சின்ன காலங்களில் ஸ்கூலில் எனக்கு போட்டிக்கெல்லாம் என்னைய செலக்ட் பண்ணி டீச்சர்ஸ் விடுவாங்க. அதே நேரம் இசை நாடகங்கள் அதுகளில் வந்து ஒரு அரச துணிப்பில் எல்லாம் என் ட்ராமா அதுகள் இசை நாடகங்கள்ல எல்லாம் செய்திருக்கிறேன். மற்றது ஆல்பம் 3-4 ஆல்பங்கள், தச பிரார்த்தனா, அப்படியே அப்புறம் ஸ்ரீலங்காவுக்குரிய பாடல்கள், அப்படி நிறைய நல்ல பாடல்கள் ஆல்பம் செய்திருக்கிறேன். வேறு வேறு பக்தி பாடல்கள் எல்லாம் பாடுறதுக்கான வாய்ப்புகள் செய்திருக்கிறாங்க இந்த யாழ்ப்பாணத்தில். அது மட்டும் இல்லை, தியானம் இப்போதைக்கு நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தியானம் மியூசிக்குக்கு, அதாவது சங்கீதத்துக்கே எப்படி உதவி செய்யுதுன்னு சொன்னால், நாங்கள் வெளி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்கே உள்ள ட்ரஷ் மன அழுத்தங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கும், அப்புறம் அந்த இசை தொடர்பான வளங்களை வந்து எடுத்துக்கொள்கிறதுக்கும் தியானம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு உதவியான ஒரு விஷயமா தெரியுது எனக்கு.
திருமறை கலாமன்றத்தின் திருப்பாடுகளின் காட்சிகளில் உங்களுடைய குரல் அனைவரையும் பிரமிக்க வைக்கின்றது. நீங்கள் இந்த திருமறை கலாமன்றத்துக்குள் எவ்வாறு வந்தீர்கள்? இந்த திருமறை கலாமன்றத்தின் திருப்பாடுகளின் காட்சிகளில் நீங்கள் பாடும்போது உங்களுடைய உணர்வுகள் எப்படி காணப்படும்?
முதல்ல நான் நாடகத்தை வந்து மிகவும் நேசிக்கிறேன். நாடகம்ன்றதை விட இயேசுவோட பாடுகள் இப்படித்தான் இருக்குமான்னு நான் வந்து நிறையவே அதை உணர்ந்திருக்கிறேன். அதனால் அந்த பாடல்களை வந்து என்னால் அப்படி ஒரு உணர்வு பூர்வமாக பாடுறதுக்கு அந்த இயேசுவோட பாடுகள் அவரோட உணர்வுகளை எல்லாத்தையும் உள்வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்னால் முடிஞ்சது அது. அந்த உணர்வுகள்லேருந்து என்னால் ஒரு கொஞ்ச காலத்துக்கு வந்து வெளியில் போகலாத அளவுக்கு இருக்கும். அவ்வளவுக்கு நான் வந்து அதை நேசிச்சிருந்திருக்கிறேன். எனக்குள்ள அது ஒரு பற்றுவாக இருந்திருக்கு. இன்றைய வரைக்கும் அது தொடருதுண்டா அதுக்கு காரணம் அதுதான். நான் இந்தியாவில் கூட இருந்திருக்கிறேன். அப்போ கூட அந்த நினைவுகள் என்னைய வந்து ஒரு சந்தோஷத்தையோ அல்லது ஒரு உணர்வு நிறைய நல்ல ஒரு உணர்வுகளை கொடுக்குறது. அந்த இசையையும் அதை உள்வாங்கக்கூடிய மாதிரியும் எப்போவும் அது அந்த இசை எனக்குள்ளே வந்தோண்டே இருக்கிற மாதிரியும் இருக்கிறது. இந்தியாவில் கூட நான் போயிட்டு மியூசிக் 4 வருஷம் படித்தேன். அதில் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இந்த இடம் எனக்கு உதவியாக இருக்கிறது. திருமறை கலாமன்றத்திலிருந்து வந்து நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் நிறையவே.
திருமறை கலாமன்றத்துக்குள் நீங்கள் உங்களோட பயணத்தை எப்படி ஆரம்பித்தீங்க?
சின்ன ஆரம்பித்தது வந்து 2002 சொல்லலாம். ஏ லெவல் செய்து கொண்டிருந்தேன். ஏ லெவல் செய்த பிறகு அது படிப்பு முடிஞ்ச பிறகு இங்கே வந்து ஒரு மெம்பராகவே இருந்தேன். அப்போ எப்போவாவது இருந்துட்டு எனக்கு இந்த பெசன் பிள்ளை, அதாவது தவக்கால காலங்களில் எப்படியாவது என்னைய அழைக்கிற ஒரு அழைப்பு வந்து கிடைச்சிருக்கிறது. அதை வந்து நானும் அந்த நேரத்துக்கு ஏற்றுக்கொண்டு வந்து செய்கிறது. எனக்கு அது புதுசாக தான் இருக்கும். இப்போ கிறிஸ்டியன்ஸ் சரி, அந்த அது பற்றின சிலுவையில் அறையிற இதுகளெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. இங்கே வந்து தான் அதுகளெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் எத்தனையோ வருடங்களாக அதை செஞ்சு செஞ்ச பிறகு எனக்குள்ளே அது மனசில் பதிய வலிக்கிட்டுது. கடவுளோட பாடுகள், அந்த எண்ணங்கள், அதை அந்த வார்த்தைகள், தமிழில் எழுதி கொள்கிற அந்த கவிதைகள் எல்லாத்தையுமே வாசித்து அதை உள்வாங்கும்போது இயேசுவோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவ்வளவு இருக்குதான்னு கூட நான் யோசித்ததுண்டு. ஆச்சரியப்படுறதை விட யோசித்ததுண்டு.
திருப்பாடுகளின் நாற்றுகையில் நீங்கள் நிறைய பாடல்களை பாடியிருப்பீங்கள். அதில் உங்கள் மனதை தொட்ட ஒரு பாடலை எமது நேயர்களுக்கு பாடி காட்ட முடியுமா?
இப்போது நாம் 2 வருஷத்துக்கு முதல்ல பாடின பாடல் வந்து டான்ஸுக்குரிய பாட்டு. ஒரு 20-30 பிள்ளைங்க, குழந்தைங்க, சின்னாக்கள், குமர் பிள்ளைங்க எல்லாரும் ஆடுற மாதிரி பாடல் வந்து செய்திருக்கிறாங்க. அந்த பாடலுன்ற டான்ஸிங் செய்திருக்கிற சுதர்ஷினின்னு சொல்லி, மற்றது மியூசிக்கை செஞ்சவங்க வந்து அற்புதராஜ், சகோதரர் அற்புதராஜ்ன்றவங்க தான் செய்திருந்தாங்க. நாடக நெறியாளுகை வந்து சபரி ஃபாதர். இந்த பாடலை வந்து பாடலாமண்டு இருக்கிறேன். ஏழிசையில் புகழ் பாடுவோம், ஏழிசையில் புகழ் பாடுவோம், சரிகம பதனி பாடிடுவோம். சாச சரீரி காக மாம பாப்ப பனி நினி பானி சா. யாழிசையில் கலந்தாடுவோம், யாழிசையில் கலந்தாடுவோம், தகதிமி தத்தோம் என ஆடிடுவோம், ஏழிசையில் புகழ் பாடுவோம், சரிகம பதனி பாடிடுவோம். பேரருள்ளூற்றின் இறைக்குமரன் பாவ காரிருள் நீக்கி கடனளித்தான். பேரருள்ளூற்றின் இறைக்குமரன் பாவ காரிருள் நீக்கி கடனளித்தான். எழிசையில் புகழ் பாடுவோம், சரிகம பதனி பாடிடுவோம்.
உண்மையிலேயே அருமையான ஒரு பாடலை எமது நேயர்களுக்கு பாடி காட்டியுள்ளீர்கள். இது வானதூதர்கள் ஆண்டவரின் உயிர்ப்பை அறிவிக்கையில் அந்த நடனத்துக்கு பின்னணியாக வருகின்ற ஒரு பாடல். உண்மையிலேயே உங்கள் குரல் வளம் பிரமிக்கத்தக்கது. இந்த வருடமும் தவக்கால ஆற்றுகைக்குரிய தயார்படுத்தல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த வருடமும் நீங்கள் அந்த ஆற்றுகையிலே பாடல்கள் பாடுகின்றீர்களா? அவ்வாறானால் அந்த பாடலை எமது நேயர்களுக்கு பாடி காட்ட முடியுமா?
இந்த வருடம் வெள்ளியில் ஞாயிறு என்ற தலைப்பில் தான் தவக்கால ஆற்றுகை இடம்பெற உள்ளது. அதில் உள்ள ஒரு பாடல் இப்பொழுது பாடப்போகின்றேன் நான். ஏன் விடிந்தாய் வெள்ளி நாளே, ஏன் விடிந்தாய் வெள்ளி நாளே, இருள் கவியும் துயர் நாளாய், இருள் கவியும் துயர் நாளாயேன் விடிந்தாய் வெள்ளி நாளே. ஊ ஊ ஊ ஊன்வதங்கி உயிர்காவி உலக பாவ சுமை தாங்கி, ஊன்வதங்கி உயிர்காவி உலக பாவ சுமை தாங்கி, தான் தனியே நடை போடும், தான் தனியே நடை போடும் தேவ சம்மரி மரணத்தின் நாளே, தேவ சம்மரி மரணத்தின் நாளே, விடிந்தாய் வெள்ளி நாளே, ஏன் விடிந்தாய் வெள்ளி நாளே. ஊ
அருமையான குரலில் மற்றொரு பாடலை எமது நேயர்களுக்கு பாடி காட்டியுள்ளீர்கள். உங்களுடைய இந்த இசையோடு இணைந்த ஆன்மீக வாழ்வு வளம் பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரமும் எங்களுடன் உங்களுடைய இசை மற்றும் ஆன்மீக வாழ்வு தொடர்பான விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிகள். எல்லா புகழும் இறைவனுக்கு.
நல்லது நேயர்களே, மீண்டும் மற்றொரு கருத்துக்களம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.